அனைவருக்கும் வணக்கம். புதிதாக பணி நியமனம் பெற்றுள்ள அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர்கள் அனைவருக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். நேற்றைய தினம் விபத்து செய்தி அறிந்து மிகுந்த மனக்கவலை அடைந்தேன். ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது. விபத்துக்குள்ளாகி உயிரிழந்த அரசு பள்ளி ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றுமொரு சகோதரர் அவர்களுக்கும் என்னுடைய சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் விபத்துக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வரக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அவர்களது உறவினர்கள் விரைவில் பூரண நலம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றேன். பொதுவாக நான் எல்லாருக்குமே சொல்கிறது, உங்களுடைய ஹெல்த்தை நல்லா பார்த்துக்குங்க. நீண்ட தூரம் பயணம் செய்யும் போது மிக கவனமாக இருங்கன்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் எல்லார்ட்டையுமே கேட்டுக்கிறேன். புதிதாக பணியில் சேர்ந்த பிறகு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் எனக்கு தெரிந்த தகவலை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு உரிய வழிகாட்டுதல் வழங்க உங்களுடைய பள்ளி தலைமை ஆசிரியர், உங்களுடைய பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் உங்களுடைய பள்ளி அலுவலக பணியாளர்கள் வந்து இருப்பாங்க. உங்களுடைய டிராயிங் ஆஃபீஸர் உங்களுடைய பள்ளி தலைமை ஆசிரியர் தான். அவங்க என்ன வழிகாட்டுதல் கொடுக்குறாங்களோ அதனை பின்பற்றி செயல்படுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாருமே புதிதாக பணியில் சேரும்போது எஸ்ஆர் புக்கு கொடுத்துருப்பீங்க, மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருப்பீங்க. இப்போ முதலாவதாக நம்ம என்ன செய்ய வேண்டும்னு கேட்டிங்கன்னா, IFHRMS ID வந்து எல்லாருக்குமே கிரியேட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்யணும். ஆல்மோஸ்ட் 98% வந்து எல்லாருக்குமே IFHRMSல எம்ப்ளாயி ஐடி வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கிரியேட் பண்ணால் மட்டும்தான் இம்மாதத்திற்கான ஊதியம் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இல்லைன்னா கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும், அரியரோடு சேர்த்து வாங்கிக்கலாம். சரிங்களா? முதல்ல அதனால் நீங்கள் IFHRMS employee ID வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்காங்களா? சிபிஎஸ்க்குலாம் தனியாலாம் நம்ம வந்து இப்போ விண்ணப்பிக்க தேவையில்லை. நாங்கள்லாம் வேலைக்கு வர டைமில் தான் சிபிஎஸ் தனியாக அப்ளை பண்ணி அதுக்கு அப்ரூவல் வாங்கி நம்பர் வாங்கணும். அதன் பிறகு தான் IFHRMS ஐடிலாம் கிரியேட் பண்ணுற மாதிரி இருந்து இப்போல்லாம் அப்படி எதுவுமே இல்லை. IFHRMS ID create பண்ணக்குள்ளேயே உங்களுக்கு சிபிஎஸ் நம்பரோட சேர்த்து தான் வருது. உங்களுக்கு மெசேஜ்லேயே வந்திருக்கும், எம்ப்ளாயி ஐடி அப்படின்னு ஒரு 11 டிஜிட்டில் வந்திருக்கும். அதே போன்று சிபிஎஸ் நம்பருமே அப்படியும் உங்களுக்கு ரெண்டுமே தான் சேர்த்து நார்மல் மெசேஜில் வந்திருக்கும். அப்போ முதலாவதாக நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்க வேண்டியது, நமக்கு IFHRMS employee ID வந்து கிரியேட் பண்ணியாச்சா? அப்படி இது வரைக்கும் கிரியேட் பண்ணலன்னா உடனடியாக பள்ளி தலைமை ஆசிரியர் தொடர்பு கொண்டு உடனடியாக அந்த எம்ப்ளாயி ஐடி வந்து கிரியேட் பண்ணிக்கிங்க. முதலாவதாக நீங்கள் இதை தான் செய்யணும். அதன் பிறகு தான் நீங்கள் ஜென்யூனஸ் அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான் யோசிக்கணும். முதல்ல எம்ப்ளாயி ஐடி வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஜென்யூனஸ் சார்ந்து நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய தகவல்கள்லாம் ஷேர் பண்ணிக்கிறீங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய மாவட்டத்தில் கிடைக்கக்கூடிய செய்திகளை நீங்கள் பகிரும்போது நிறைய பேருக்கு அது வந்து உதவியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல ஆரோக்கியமாக எந்த வாட்ஸ்அப் குரூப் இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஆரோக்கியமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் மற்றவர்களுக்கும் பயனுள்ள வகையில் அந்த குரூப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஜென்யூனஸ் அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ஜென்யூனஸ் அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த பள்ளியில் அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கீங்களோ அந்த பள்ளியில் கண்டிப்பாக ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் ஆன டீச்சர்ஸுக்கு ஜென்யூனஸ் அப்ளை பண்ணுறதுக்கான இந்த ஓசி காப்பி வந்து வச்சுருப்பாங்க. அது சாஃப்ட் காப்பியும் வச்சுருப்பாங்க, ஹார்ட் காப்பியும் வச்சுருப்பாங்க. அதனால் அந்த பள்ளியிலே நீங்கள் வந்து காலதாமதப்படுத்தாமல் நீங்கள் வந்து ஜென்யூனஸ் வந்து விண்ணப்பிக்கலாம். தலைமை ஆசிரியரோட முகப்பு கடிதத்தோடு தலைமை ஆசிரியர் மூலமாக தான் நம்ம எல்லா சர்டிஃபிகேட்டும் ஜென்யூனஸ் வந்து அனுப்பணும். நம்மளாவே இண்டிவிஜுவலாக அனுப்பக்கூடாது. ஹெட்மாஸ்டருடைய அந்த நமக்கு முகப்பு கடிதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கவரிங் லெட்டரோடு தான் நம்ம வந்து சென்ட் பண்ணணும். அதே போல் நம்ம உரிய சான்றிதழ் இணைக்கும் போது அதுலேயுமே ஹெட்மாஸ்டர் வந்து அட்டஸ்டேஷன் கொடுத்து தான் அது ஹெட்மாஸ்டர் மூலியமாக தான் நம்ம வந்து சென்ட் பண்ணி ஆகணும். நம்ம இண்டிவிஜுவலாலாம் வந்து ஜென்யூனஸ் வந்து அனுப்பக்கூடாது. அது எல்லாருக்குமே உங்களுக்கு உரிய வழிகாட்டுதல் வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லா ஸ்கூல்லையுமே ஓசி காப்பி வந்து சாஃப்ட் காப்பியும் வச்சுருப்பாங்க, ஹார்ட் காப்பியும் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சொல்லுங்கள், நான் ஒரு 2 நாளில் இதே வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வேடாவே என்கிட்ட இருக்கிறத நான் உங்கள்கிட்ட அதில் லிங்க் கொடுத்துட்றேன். உங்களுக்கு பயனுள்ள வகையில் அதை வந்து பயன்படுத்திக்கணும். பயனுள்ள வகையில் நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கணும். நீங்கள் உங்கள் டீட்டெயிலெலாம் மாற்றி நீங்கள் அதையே கூட பயன்படுத்தி என்னென்னலாம் தேவையோ அதை வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ 10th 12th பொறுத்த வரைக்கும் முன்னாடிலாம் நாங்கள் எங்களுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு டைரக்டர் ஆஃபீஸ் அனுப்புகிற போல் இருந்தது டிஜிக்கு. இப்போல்லாம் அப்படி எதுவும் கிடையாது, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் 10th 12th பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்கூலில் ஒரு 5 பேர் இருக்கீங்கன்னா 5 பேருக்கும் சேர்த்து அவங்க கவரிங் லெட்டர் வச்சு தான் சென்ட் பண்ணுவாங்க. யாருக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னா மாவட்ட அரசு தேர்வுகள் உதவி இயக்குனர் அவர்கள், மாவட்ட அரசு தேர்வுகள் உதவி இயக்குனர் அலுவலகம், எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம். அப்போ ஏடி ஆஃபீஸுக்கு தான் 10th 12த்துக்கான ஜென்யூனஸ் வந்து நம்ம அனுப்பணும். அதுக்கெல்லாம் ஒரு கட்டணமும் கிடையாது. அதே போல் டெட்டு சர்டிஃபிகேட் வந்து நம்ம ஜென்யூனஸ் வாங்கணும்னா முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள், முதன்மை கல்வி அலுவலகம் எந்த மாவட்டமோ நீங்கள் அங்கே தான் வந்து சென்ட் பண்ணியாகணும். டெட்டு சர்டிஃபிகேட் வந்து சிஓ ஆஃபீஸ் வந்து அனுப்பணும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சார்ந்த பல்கலைக்கழகங்களுக்கு நீங்களாவே நீங்கள் இப்போ பிஏ பிஎட் பிஎஸ்சி பிஎட் குவாலிஃபிகேஷனில் வந்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மட்டும் ஜென்யூனஸ் வாங்கினா போதும். இல்லை நீங்கள் வந்து எம்எஸ்சி முடிச்சிருக்கோம், எம்எட் முடிச்சிருக்கோம், எம்ஃபில் முடிச்சிருக்கோம்னா வாங்கி வச்சுக்கலாம். இன்கேஸ் ஃபியூச்சரில் உங்களுக்கு வந்து இன்சென்டிவ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த டைமில் ஜென்யூனஸ் இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். அதனால் வாங்கணுன்னா வாங்கி எஸ்ஆர் புக்கில் என்ட்ரி பண்ணிக்கலாம். நம்ம ஜென்யூனஸ் வர வர நம்ம எஸ்ஆர் புக்கில் எல்லாத்தையுமே என்ட்ரி பண்ணி எல்லா ஒரிஜினலுமே நம்ம கிட்ட தான் இருக்கும். ஜென்யூனஸை பொறுத்த வரைக்கும் 2 ஆண்டுக்குள்ளார நம்ம இந்த ப்ரொபஷன் பீரியடு முடிக்கும்போது நம்ம ப்ரொப்போசல் அனுப்பும்போது நம்ம எல்லா ஜென்யூனஸும் நம்மக்கிட்ட இருந்தால் தான் நீங்கள் வந்து சிஓ ஆஃபீஸ் வந்து இந்த ப்ரொபஷன் ப்ரொபோசலே உங்களால் அனுப்ப முடியும். அதனால் 2 வருடம் டைம் இருக்குன்னு காலதாமதப்படுத்தக்கூடாது. நம்ம முடிந்த அளவுக்கு எல்லாருமே இந்த காலாண்டு லீவுக்குள்ளார எல்லாமே முடிச்சிட்டிங்கன்னா, காலாண்டு லீவு முடிந்து ஸ்கூலுக்கு போகிற அன்னைக்கு எல்லாமே நீங்கள் கொடுத்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அடுத்த நாளே போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு குயிக்காக வந்துடும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 10th 12th வரத்துக்கெலாம் 6 மாதம் 1 வருடம் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வேலைக்கு வர டைமில் ஒரு 2 மாதத்தில் வந்தது. இப்போலாம் இன்னும் விரைவாகவே நமக்கு வந்து 10th 12க்கு வந்துடுது. மற்றபடி சார்ந்த பல்கலைக்கழகங்களுக்கு நம்ம அனுப்பும்போது வித்தின் 2 வீக்ஸுக்குள்ளார எல்லா ஜென்யூனஸுமே நமக்கு வந்து வந்துடும். அதனால் ஜென்யூனஸும் காலதாமதப்படுத்தாமல் எல்லாருமே சீக்கிரமாகவே சென்ட் பண்ணி வாங்கி வச்சுட்டிங்கன்னா அது ஒரு வேலை வந்து முடிஞ்சுது. இல்லைன்னா அது ஒரு டென்ஷனாகவே இருக்கும். அதனால் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப எல்லாத்துக்கும் ஜென்யூனஸ் வந்து ரெடி பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. உங்கள் ஸ்கூல்லேயே எல்லாமே உரிய வழிகாட்டுதல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜென்யூனஸ்லாம் வந்து அப்ளை பண்ணிடுறோம். இப்போ வேறு ஏதாவது நமக்கு வந்து இந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதை எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். களஞ்சியம் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். களஞ்சியம் நீங்கள் வந்து நார்மலாக ப்ளே ஸ்டோரில் களஞ்சியம் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஒரு ஆப் வரும். அந்த ஆப்பை வந்து முதல்ல இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ண உடனே உங்களுக்கு வந்து எம்ப்ளாயி ஐடின்னு கேட்கும். அந்த எம்ப்ளாயி ஐடி தான் நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுக்கு வந்து நார்மலாக எம்ப்ளாயி ஐடி கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த எம்ப்ளாயி ஐடி வந்து கொடுக்கணும். கீழே வந்து பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். களஞ்சியம் ஆப்புக்கு நான் சொல்கிறேன். களஞ்சியம் ஆப், களஞ்சியம் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு எம்ப்ளாயி ஐடி கேட்கும், கொடுக்குறீங்க. கீழே பாஸ்வேர்டு அப்படின்னா பாஸ்வேர்டில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த்னா இந்த ஸ்லாஷு ஐஃபன் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ டேட் ஆஃப் பர்த் நானாக ஒரு டேட் ஆஃப் பர்த் சொல்கிறேன் பாருங்கள், 26/03/1990 இப்படின்னு ஒருனா நீங்கள் வெறும் எந்த நம்பர் மட்டும்தான் இருக்கணும். 26/03/1990 இதை மாதிரி நீங்கள் கொடுத்தாலே கீழே வந்து நீங்கள் ஜஸ்ட் ஓகே கொடுத்தாலே உங்களுக்கு ஓடிபி வெரிஃபை பண்ணும். உங்களுடைய என்ன நீங்கள் எம்ப்ளாயி ஐடி கிரியேட் பண்ணும்போது என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்து உள்ளே போனீங்கன்னா நியூ பின் அப்படின்னு கேட்கும். ஒரு 4 டிஜிட் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்களாவே ஒரு 4 டிஜிட் அது எப்படி வேணாலும் உங்களுக்கு புரியுற மாதிரி. ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அடுத்த முறை அந்த களஞ்சியம் ஆப்பை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எடுத்த உடனே இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி என்டர் பின் அப்படின்னு வரும். உங்கள் நேம் வந்து மேலே வரும், நான் காமிக்கல. உங்கள் என்டர் பின் அப்படின்னு வரும். நீங்கள் அந்த நியூ பின் அப்படின்னு நீங்களாவே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி 4 நம்பரோ ஏதோ செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த நம்பர் மட்டும் இதில் கொடுத்தா போதும். இந்த 4 கட்டத்துலையும் கொடுத்துட்டு இந்த 4 நம்பரும் நம்ம எப்பயுமே ஞாபகம் இருக்கிற போல் இருக்கக்கூடிய நம்பராக நீங்கள் பார்த்து கொடுத்துக்குங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அப்போ களஞ்சியம் ஆப்பை வந்து நம்ம எம்ப்ளாயி ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து ஓடிபி வெரிஃபை பண்ணிட்டோம்னா போதும். அப்படி ஏதாவது உங்களுக்கு அதில் இடர்பாடுகள் இருந்துச்சுன்னா IFHRMS களஞ்சியம் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வெப்சைட் உள்ளே போகும். வெப்சைட் உள்ளார ஜஸ்ட் அதில் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் எம்ப்ளாயி ஐடி அப்படின்னு கேட்கும். அதில் நம்பர் கொடுங்க. கீழே ஃபர்கட் பாஸ்வேர்டுன்னு அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள், ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு மறுபடியும் எம்ப்ளாயி ஐடி கேட்கும். கொடுத்துட்டு அதில் அந்த கேப்சாலாம் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாஸ்வேர்டை கூட நம்மளாம் செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது ஆக்டிவேஷன் பண்ணுறதுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா மட்டும் நான் சொல்கிற மாதிரி வெப்சைட்டில் போயிட்டு பண்ணணும். IFHRMS களஞ்சியம் அதெல்லாம் உங்களுடைய ஸ்கூலில் வந்து உங்களுக்கு உரிய வழிகாட்டுதல் வந்து கொடுப்பாங்க. சரி, ஏன் வந்து இந்த களஞ்சியம் ஆப்லாம் இப்போ நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, களஞ்சியம் ஆப்பில் தான் நீங்கள் வந்து விடுப்பு வந்து அப்ளை பண்ணணும். முன்னாடி நாங்கள் வர டைமில் அந்த பேப்பரில் முன்னாடி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதன் பிறகு இல்லை, இந்த பேப்பரில் கொடுக்குறதெல்லாம் செல்லாது. முதல்ல TNSCD ஸ்கூல்ஸ்னு ஒரு ஆப் இருக்கும், TNSCD schools. அந்த ஆப்பில் தான் நாங்கள் அதுக்கப்புறம் வந்து விண்ணப்பிக்க சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் முடிஞ்சு போய் களஞ்சியம் ஆப்பில் தான் நீங்கள் வந்து CL போடுறதுனாலும் சரி, ML போடுறதுனாலும், RL போடுறதுனாலும் இல்லை எல்லா லீவுமே நீங்கள் களஞ்சியம் ஆப்பில் தான் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறது தான் தற்பொழுது நடைமுறையில் இருக்குது. அதனால் களஞ்சியம் ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. சரி, களஞ்சியம் ஆப்பில் நான் சொல்கிற மாதிரி எல்லாமே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி 4 நம்பர்லாம் வச்சுக்கிட்டோம். ஓப்பன் பண்ணது உடனே உங்களுக்கு என்னென்ன காமிக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து காமிக்கும். அப்டேட் ப்ரொஃபைல்னு வரும், லீவுன்னு இருக்கும், பே ஸ்லிப்பு, ESR நிறைய இருக்கும். இப்போ உங்களுக்கு நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் போக போக புரிஞ்சுப்பீங்க. இப்போ முக்கியமாக இப்போ நீங்கள் லீவ் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இங்கே லீவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த லீவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதிலே கேட்கும் கேஷுவல் லீவா. இப்போ CL தான் நீங்கள் ரெண்டே ரெண்டு லீவு தான் எடுக்க போகிறீங்க. என்ன எடுக்க முடியும்? மற்ற லீவ்லையும் எடுக்கலாம். நார்மலாக ப்ராப்ளம் இல்லாமல் ப்ரொபேஷன் பீரியட் தள்ளி போகாமல் எடுக்கணும்னா நீங்கள் வந்து என்ன எடுப்பீங்க? CL எடுப்பீங்க. இல்லைன்னா ரெஸ்ட்ரிக்டட் ஹாலிடே RH leave எடுப்பீங்க. நான் அவ்வளோதான். அதுலேயே முதல்ல லீவை வந்து சூஸ் பண்ணிவிட்டு எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணிக்கிட்டு லீவுக்கான ரீசன் என்னன்னு கேட்கும். அதுலேயே வந்து கிளிக் பண்ணிங்கன்னா பர்சனல் ஒர்க்கு நிறையா இருக்கும். பர்சனல் ஒர்க்கு காமனாக கொடுத்துட்டு வேலிடேட் ரெக்வஸ்ட்னு ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணிட்டாலே அப்ரூவல் குரூப்னு ஒன்று செலக்ட் பண்ணி மறுபடியும் சப்மிட் கொடுத்துட்டா போதும். இவ்வளவு தான். நம்ம வந்து களஞ்சியம் ஆப் மூலயமா தான் லீவு வந்து விண்ணப்பிக்கணும். அப்போ நமக்கு களஞ்சியம் ஆப் வந்து ரொம்பவே முக்கியமானது. எப்பப்பெல்லாம் RL இருக்குது அப்படிங்கிறது வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாமே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னாலும் இந்த களஞ்சியம் ஆப்லேயே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி RH holiday apply பண்ணும்போதே ஒரு ரோஸ் கலரில் இல்லை வேறு டிஃப்ரெண்ட் கலரில் ஒரு நம்பர்லாம் வரும். அப்போ அந்த நம்பர் மட்டும்தான் RL வந்து எலிஜிபிள் இருக்குது. நம்ம RL எடுக்கிறோம் அப்படின்னா முதல் நாளே களஞ்சியம் ஆப்பில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த டைம்லலாம் எடுக்க முடியாது. இப்போ நாளைக்கு வந்து நான் RL போட போடுறேன் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே களஞ்சியம் ஆப்பில் வந்து விண்ணப்பிக்கணும். நாங்களாம் அப்படி தான் இது வரைக்கும் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். மற்றபடி உங்களுடைய பள்ளியில் லெட்டராக கொடுக்க சொன்னாங்கன்னா அதுவும் நம்ம கொடுத்து தான் ஆகணும். இப்போ நாங்களாம் வந்து எதுவும் அப்படி எதுவும் கொடுக்கறதில்ல. ஒன்லி ஆப் மூலியமாக தான் நாங்கள் வந்து அப்ளை பண்ணுறோம். ஹெச்எம்க்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டோன்னா எங்களுக்கு வந்து அவங்களே அப்ரூவல் பண்ணிவிடுவாங்க. டெய்லியும் அவங்க பார்த்து செக் பண்ணிவிடுவாங்க. அது உங்களுடைய பள்ளியில் எப்படி வழிகாட்டுதல் கொடுக்குறாங்களோ அதை பின்பற்றிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பே ஸ்லிப் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமானது. இப்போ நம்ம பே ஸ்லிப்லாம் முன்னாடியெல்லாம் நாங்கள் லெட்டர் எழுதி கொடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் கிட்ட லெட்டர் ஹெச்எம் மூலியமாக லெட்டர் எழுதி கொடுத்துட்டு தான் அப்போல்லாம் வந்து பே ஸ்லிப்பே வாங்கணும். இப்போல்லாம் நம்ம யாருக்கிட்டையும் கேட்க தேவையில்ல. நம்ம களஞ்சியம் ஆப் இருந்ததுன்னா நம்மளவே இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு சம்பளம் ஏறிடுச்சுனாலே செப்டம்பர் 2025க்கான பே ஸ்லிப் அழகாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ அதுக்கும் நமக்கு வந்து இந்த களஞ்சியம் ஆப் வந்து தேவைப்படும். அடுத்து டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது அந்த பேட் ஆன் பர்டிகுலர் எடுக்கிறது, இஎஸ்ஆர் பார்க்குறது, எல்லாத்துக்கும் நம்ம களஞ்சியம் ஆப்பு நமக்கு வந்து தேவைப்படுது. அதனால் களஞ்சியம் ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி முடிந்த அளவுக்கு ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கிங்க. அப்படி ஏதாவது இடர்பாடுகள் இருந்ததுன்னா ஏற்கனவே சொன்னது போல் ஐடியாலாம் சொல்லியிருக்கேன், அதை வந்து பின்பற்றிக்கிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா களஞ்சியம் ஆப்பு நான் சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்தது டிஎன்எஸ், அதாவது டிஎன்எஸ்இடி ஸ்கூல், டிஎன்செட் ஸ்கூல்ஸ்ன்னு ஒன்று இருக்கும். டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணுறோம். ஏன் அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறோம்? அதுக்கு முன்னாடி இன்னொன்று முக்கியமானது சொல்ல மறந்துட்டேன். உங்களுடைய பள்ளி யுடைஸ் கோடு வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அதே போல் உங்களுடைய பள்ளி எமிஸ் பாஸ்வேர்டும் கட்டாயமாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். எப்போவுமே நீங்கள் கேட்டால் சொல்லணும். ஏன்னா நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து நமக்கு எமிஸில் தான் செய்கிற போல் இருக்கும். அதனால் எல்லாருமே கட்டாயமாக தெரிஞ்சிருக்க வேண்டியது உங்களுடைய பள்ளி எமிஸ் ஐடி, அதாவது யுடைஸ் கோடு நம்ம சொல்லுவோம். அதே போல் பாஸ்வேர்டு ரெண்டுமே எப்பயுமே நீங்கள் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது உங்களுடைய இண்டிவிஜுவல் எமிஸ் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு கண்டிப்பாக இதுவும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். எமிஸில் வந்து உங்கள் நேம் வந்து ஆட் பண்ணியிருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எமிஸ் ஐடி வந்து எமிஸ் வெப்சைட்டில் போயிருந்தாலே காமிக்கும். இல்லை உங்கள் ஸ்கூல்லையுமே சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மொபைல் நம்பரில் என்ன நம்பர் வந்து நீங்கள் எமிஸில் ஸ்டாஃப் லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நம்பரோட முதல் 4 டிஜிட்டு அட்டு உங்கள் டேட் ஆஃப் இயர் மட்டும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 1990 அப்படின்னா உங்கள் ஃபோன் நம்பரில் ஃபஸ்ட்டு 4 டிஜிட் 9095 @1990, இதுதான் உங்களுடைய பாஸ்வேர்டு. அப்போ எல்லாருமே கண்டிப்பாக உங்களுடைய பள்ளி எமிஸ் ஐடி நமக்கு எப்போவுமே தெரியணும், பாஸ்வேர்டும் எப்பயுமே தெரிஞ்சிருக்கணும், உங்களுடைய இண்டிவிஜுவல் எமிஸ் ஐடியும் தெரிஞ்சிருக்கணும், உங்களுடைய இண்டிவிஜுவல் பாஸ்வேர்டு நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு அந்த நோட்ஸ் ஆஃப் லெசன் நோட்லாம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த பள்ளிகள்லேயே ஏற்கனவே ஆசிரியர்கள் இருந்தாங்கன்னா அவங்க என்ன ஃபார்மேட்டு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஎல்எம் மெத்தடில் அந்த ஃபார்மேட்டு படி எழுத சொல்லியிருப்பாங்க.
அதனால் அதெல்லாம் பின்பற்றி நீங்கள் எழுதுங்க. இல்லையா யாரும் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, நார்மலாக நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே நிறைய ஃபார்மேட் வருது, எழுதிக்கிங்க, அவ்வளவுதான். இப்போல்லாம் நீங்கள் என்ன சப்ஜெக்டை வந்து அடித்தாலும் பாடசாலை வெப்சைட் இருக்குது, கல்வி செய்தி வெப்சைட் இருக்குது, ஆசிரியர்.net வெப்சைட் இருக்குது. இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அழகாக நீங்கள் எழுதிட்டு போயிடலாம். சரிங்களா? அது எழுத பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டீட்டெயில் அந்த நோட்ஸ் ஆஃப் ப்ளஸ் நோட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா விவரங்களுமே எழுத சொல்லியிருப்பாங்க. உங்கள் சிபிஎஸ் நம்பர் கேட்டிருக்கோம். அதேபோல் எமிஸ் ஐடி வந்து கட்டாயமாக அதில் வந்து உங்களுக்கு உரிய காலம் இருந்தால் இருங்க, இல்லைன்னா கூட நீங்களாவே எமிஸ் ஐடி வந்து கட்டாயமாக எழுத சொல்லியிருப்பாங்க. அதே போல் அந்த சிலபஸ் வந்து ஏதோ கடைசி பேஜ்லேயோ எப்போவோ உங்களுக்கு வந்து பேஸ்ட் பண்ணி ஒட்ட சொல்லியிருப்பாங்க, இல்லை பின்னடிச்சு வச்சுக்கிங்க, அதுவும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. சிலபஸ் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் இந்த எமிஸ் ஐடி உங்களுக்கும் ஸ்கூலுதும் நம்ம பாஸ்வேர்டோட ஞாபகம் வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, TNSED schools அப்படிங்கிறத ஒரு ஆப்பை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறோம். ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணோன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். யூசர் ஐடி அப்படிங்கிறது உங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி கொடுக்கணும். பாஸ்வேர்டு உங்களுடைய இண்டிவிஜுவல் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஒரு பேஜஸ் வந்து வரும். அப்படி இப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் வராது, அதனால் ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவை. இப்போ வராமல் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் இந்த ஒரு மாதம் முடிந்த உடனே உங்களுக்கு எல்லாமே இந்த ஆப் எல்லாமே வந்துடும். ஏன் இது வந்து தேவை அப்படின்னா, லீவு வந்து இதுலேயும் ஒரு சில ஸ்கூலில் அப்ளை பண்ண சொல்லிட்டாங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா இ ப்ரொஃபைல்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த இ ப்ரொஃபைலில் வந்து நம்ம கிளிக் பண்ணி லீவ் அப்ளை பண்ணுறது, உங்களுக்கு என்னென்ன லீவ்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே அதில் வந்து நீங்களாவே செக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி குரூப்பில் நானே அனுப்பியிருக்கேன் ஒரு சில குரூப்பில், இல்லை நீங்கள் ஆசிரியர்களும் அனுப்பியிருந்தாங்க, அதுவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் சொல்லிடுறேன், உங்களுடைய டிராயிங் ஆஃபீஸர் உங்களுடைய ஸ்கூல் ஹெச்எம், அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் இதில் வந்து டீட்டெயிலாக சொல்ல விரும்பலை. இப்போ நீங்கள் வேறு ஏதாவது இப்போ உங்கள் ஸ்கூலில் வந்து ஏதோ ஒரு ட்ரைனிங் நமக்கு வந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போமே, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னா நம்ம போன உடனே அட்டண்டன்ஸ் போட சொல்லுவாங்க. எங்கே போடுவாங்க? இந்த TNSED schools app, இதில் தான் நம்ம ஓப்பன் பண்ணி இந்த ஓடிபின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி அதில் கனெக்ட் ஓடிபியில் போயிட்டு அதில் நீங்கள் என்ன ட்ரைனிங் அட்டன் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்கும். எல்லா விவரங்களும் கொடுக்குறோம். நீங்கள் அட்டன் பண்ணுறீங்களா இல்லை நீங்கள் ஆர்பியாக கலந்துக்கிறீங்களா எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் யுடைஸ் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அங்கே தான் நம்மளுடைய பள்ளியினுடைய யுடைஸ் கோடு மட்டும் அந்த நம்பரை மட்டும் என்ட்ரு பண்ணிட்டோம்னா உடனே நம்ம ஸ்கூல் ஆட்டோமேட்டிக்காகவே கீழே வரும். நம்ம அந்த நம்பர் அடித்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஸ்கூல் வந்து வந்துடும். கீழே கொடுத்துட்டு அங்கே போர்டில் உங்களுக்கே சொல்லுவாங்க ஒரு ஓடிபி, இந்த ஓடிபி எல்லோரும் என்ட்ரு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. கீழே கடைசியாக அந்த கட்டத்தில் ஓடிபி என்ட்ரு பண்ணி ஓகே கொடுத்தா மட்டும்தான் நம்ம அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணதா கணக்கு. அதனால் அதுக்கும் இந்த டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ், டிஎன்செட் ஸ்கூல்ஸ்ன்னு ஒரு ஆப்பு ப்ளூ கலரில் இருக்கும். அந்த ஆப்பையும் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கணும். அதே போல் இப்போ நீங்கள் பசங்களுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த ஹெல்த் ஸ்க்ரீன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மோஸ்ட்லி கிளாஸ் டீச்சர் செய்ய சொல்லியிருப்பாங்க. இப்போ ஃபீமேல் டீச்சர்னால் மேல் ஸ்டூடெண்ட்ஸு காமிக்காத, அதனால் அதுக்கு வந்து அதர் கிளாஸ் ஸ்க்ரீனிங்னு ஒரு எம்எஸ்சில் நாங்கள்லாம் போய் ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு மாற்றி செஞ்சுப்போம். அந்த மாதிரிலாம் கிளாஸ் டீச்சராக இருந்தால் செய்ய சொல்லியிருப்பாங்க. அதுக்கும் இந்த ஆப்பில் தான் பார்த்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் வெல்பீயிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அதில் போயிட்டு பசங்களுடைய அவங்களுக்கு என்ன குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறதுல நம்ம கொடுத்து ஒவ்வொரு பசங்களுக்கும் நம்ம அப்டேட் பண்ணணும். அவங்கள ஆக்சுவலி என்ன இருக்கோ அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து அதை வந்து கொடுக்கணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்பை நம்ம எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கணும். அதுக்கு பாஸ்வேர்டு, யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டு தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அட்டண்டன்ஸ் போடணும். கிளாஸ் டீச்சராக இருந்தால் அந்தந்த கிளாஸுக்கு போன ஃபஸ்ட்டு பீரியடு நம்ம வந்து அட்டண்டன்ஸ் தான் வந்து எடுக்கணும். முன்னாடியெல்லாம் நாங்கள் அட்டண்டன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போல்லாம் சிஓ வரவங்க பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸே இருக்கக்கூடாது, என் கண்ணுலே அட்டண்டன்ஸே படக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஆனால் இருந்தாலும் மேனுவல் அட்டண்டன்ஸும் மெயின்டைன் பண்ணுவாங்க. இருந்து காலையில் போன உடனே நம்ம வந்து ஆப்பில் தான் அட்டண்டன்ஸ் போடுவோம். சரி, கிளாஸ் டீச்சராக இருக்கும் அப்படின்னா TNSED attendance app, TNSET attendance அப்படின்னு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் வரும், ரெட் கலரில் வரும்னு நினைக்கிறேன். டிஎன்செட் அட்டண்டன்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஆப்பும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணி இப்போ நீங்கள் கிளாஸ் டீச்சராக இருந்தீங்கன்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணணும். இல்லை ஸ்கூல் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அப்போல்லாம் டவர் ப்ராப்ளம் இருக்கிறதால ஸ்கூல் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி எல்லா கிளாஸுக்கும் போகிற மாதிரிலாம் வேறு வழி இல்லாமல் கொடுத்தாங்க எல்லாருமே. இப்போ நான் கிளாஸ் டீச்சரே கிடையாது, நான் எனக்கெல்லாம் அந்த ஆப் எதுக்குன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் சப்போஸ் வேறு ஏதாவது டீச்சர்ஸ் வராத அன்னைக்கு கூட அந்த கிளாஸுக்கு போகிற மாதிரி வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்களும் நார்மலாக ஸ்கூலுடைய யுடைஸ் கோடும் பாஸ்வேர்டு கொடுத்து என்ட்ரு பண்ணுறீங்க. உங்களுக்கு அதில் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸில் கிளிக் பண்ணிவிட்டு எந்த வகுப்போ கிளிக் பண்ணுறீங்க. ஆல்ரெடி எல்லாத்துலேயுமே ப்ரெசன்ட் தான் இருக்கும். நீங்கள் ப்ரெசண்ட்டெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. யார் யார் ஆப்சண்ட்டோ அவங்கள ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணோன்னா அந்த ப்ரெசன்ட் அப்படிங்கிறது ஆப்சண்ட் ஏவா நமக்கு ரெட் லெட்டரில் மாறிடும். அவ்வளோதான். ஆப்சண்ட் ஆனவங்களுக்கு மட்டும் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணால் ஏன்னு வந்துடும். கீழே கடைசியாக ஒரு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிடும். நீங்கள் போட்டுட்டீங்களா அப்படிங்கிறது க்ரீன் கலராக மாறிடும். சரிங்களா? அதெல்லாம் ஈஸியாக நம்ம எல்லோரும் பார்த்துக்கலாம். அதனால் டிஎன் செட் அட்டண்டன்ஸ் ஆப்பையும் நீங்கள் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் அடுத்த கிளாஸுக்கும் அந்த ஸ்கூல் யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி எத்தனை கிளாஸுக்கு வேணாலும் நீங்கள் வந்து அட்டண்டன்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா அது மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும் போது நீங்கள் கொடுக்கறதுக்கு அதுவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்போ நம்ம முக்கியமாக களஞ்சியம் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறோம். டிஎன் செட் ஸ்கூல்ஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறோம், ப்ளூ கலரில் இருக்கும். அடுத்து டிஎன் செட் அட்டண்டன்ஸ் ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி நம்ம வச்சுக்கிறோம். இது எல்லாத்துக்கும் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நிறையவுக்கு இந்த ALM method தான் நீங்கள் யூஸ் பண்ணி நோட்ஸ் ஆஃப் லெசன்லாம் எழுதுவீங்க. அந்த நமக்கு வந்து என்ன சொல்கிறது, டிஎல்எம் வந்து டெய்லி பயன்படுத்துங்க. டிஎல்எம் வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு தொடர்ந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களால் என்ன முடியுதோ, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாட்னியில் ஒரு பாடம் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த தாவரத்தை பற்றி எடுக்கிறீங்கன்னா பசங்கள்கிட்டே சொல்லுங்கள், நாளைக்கு இது நடத்த போகிறோன்னா அதை பிடுங்கிட்டு வாப்பா அந்த தாவரத்தைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆர்வமாக நம்மளை விட அவங்க ஆர்வமாக இருப்பாங்க. முடிந்த அளவுக்கு என்ன இருக்கோ அதை வந்து பயன்படுத்தி, எதுவுமே இல்லைன்னா ஒன்றும் இல்லை, நம்ம கையில் செல்ஃபோன் இருக்குது, யாராவது வந்தாங்கன்னா அதில் கூட நீங்கள் ஜஸ்ட் யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டு காமிச்சாலும் அதுவே ஒரு டிஎல்எம் தான். அப்போ நீங்கள் யார் வந்தாலும் கையில் ஏதோ ஒரு டிஎல்எம் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் தான் திறமையாக அதை வந்து சமாளிச்சுக்கணும். டிஎல்எம் பயன்படுத்தி தான் கிளாஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மணற்கேணின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பில் தான், மணற்கேணி ஆப்பில் தான் நாங்கள் வந்து அதெல்லாம் வந்து நாங்கள் செஞ்சிட்ருந்தோம். இப்போ வந்து மணற்கேணி ஆப்பையே அன்இன்ஸ்டால் செய்யணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக எங்களுக்கெல்லாம் ஒரு அறிக்கையே கொடுத்தாச்சு. இப்போ என்ன செய்யணும், மணற்கேணி இணையதளத்தில் வந்து ஓப்பன் பண்ணி மணற்கேணி அப்படின்னு டைப் பண்ணி அதில் போனோம்னா அதுலேயும் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து கேட்கும். இல்லை நீங்கள் பாஸ்வேர்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணிக்கலாம். அதில் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுக்கணும், உங்களுடைய எமிஸ் ஐடி கொடுத்துட்டு தான் உள்ள ஃபஸ்ட்டு ஒரு முறை மட்டும் ஆக்டிவேஷன் செஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு ஸ்டேட் டீம் பார்த்தீங்கன்னா இவங்க எத்தனை முறை இந்த மணற்கேணி வெப்சைட்டை பயன்படுத்துகிறாங்க, மாணவர்களுக்கு எவ்வளோ முறை காமிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அங்கே வந்து ஒரு நமக்கு கண்காணித்து அது ஒரு ரிப்போர்ட் அனுப்புவாங்க. அதை ரிப்போர்ட்டை வச்சுட்டு நம்ம ஸ்கூலில் வருவாங்க, என்ன உங்களுக்கு வந்து நீங்கள் இன்னும் மணற்கேணியை பயன்படுத்த மாட்டேங்கிறீங்களா, பயன்படுத்துங்க அப்படின்னு சும்மா ஒரு சொல்லுவாங்க, நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், அவ்வளவுதான். அப்போ நீங்கள் மாணவர்களுக்கு காண்பிக்கிறதுக்கு மணற்கேணி இணையதளத்தை வந்து பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அதில் எல்லா வகுப்புகளுக்கும் எல்லா பாடங்களுக்கும் இருக்காது. கணிதம் அறிவியல் வந்து கண்டிப்பாக இருக்கும். சோசியல் வந்து ஒரு சில வகுப்புகளுக்கு கொடுத்துருப்பாங்க. தமிழ் இங்கிலீஷும் அப்டேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதனால் மணற்கேணி இணையதளம், ஆப்பு கிடையாது, இணையதளத்தில் வந்து நம்ம போயிட்டு நம்மளுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லாம் பாஸ்வேர்டு நம்மளாக செட் பண்ணிக்கிட்டோம்னா அதை நீங்கள் இந்த ஹோம் ஸ்க்ரீன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கிட்டு ஆர்டர் டு ஹோம் ஸ்க்ரீன் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வெப்சைட்டே நீங்கள் டைப் பண்ணாலே உங்கள் நேரடியாக உள்ளே போய்டும். அடுத்த முறைலாம் நீங்கள் வந்து உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லாம் கொடுக்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நேமே அந்த பேஜில் வந்துடும், உங்கள் நேம் வரும். அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் வந்து அதில் ஓப்பன் பண்ணி பார்க்கணும் இப்படிங்கிறதெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. இதெல்லாம் நான் ஏன் இப்போ தான் சொல்கிறேன்னு கேட்குறீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு இப்போ எதுவும் செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு உரிய இந்த ட்ரைனிங்லேயோ இல்லை வேறு எப்பயாவது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ப்ராப்பர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் இது நான் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கிறதால இதெல்லாம் நான் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் தயார் நிலையில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இது உதவியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு பார்த்தோன்னா இப்போ நான் வந்து +1 +2 தான் ஹேண்டில் பண்ணுறேன். இப்போ எங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியராக கூட எங்கள் ஸ்கூலில் நான் தான் இன்சார்ஜ் டீச்சராக இருக்கேன். வேறு பொறுப்புகளும் நிறைய இருக்குது நமக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த்தும் நமக்கு வந்து அதிகமாக தான் இருக்குது. இப்போ வந்து ரிசல்ட்டு கொடுக்கறது 100% வந்து ரிசல்ட்டும் கொடுத்தாகணும், அதே போல் ஆவரேஜ் மார்க்கும் கொடுத்தாகணும். இல்லைன்னா நமக்கு அதற்குரிய விளக்க கடிதம் கொடுக்கணும், நமக்குரிய பயிற்சியெலாம் கொடுப்பாங்க. அதில் நிறைய இருக்குது. இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா பொது இப்போ 8வதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும் நமக்கு. NMMS, அடுத்தது 9வதுல ட்ரஸ்ட் எழுதணும், 10வதுல NTSC எழுதணும், 10வதுலேயே மறுபடியும் இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு, அதெல்லாம் செலக்ட் ஆனோன்னா பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் 1000 ரூபா அந்த அப் டு டிகிரி படிக்கிற வரைக்கும் கொடுக்குறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம முடிந்த அளவுக்கு நம்மளுடைய பாடம் இல்லையே, நான் வந்து இங்கிலீஷ் மேஜர், எனக்கு என்ன என்னுடைய பாடம் வந்து இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்லாம் இல்லை அப்படின்னு நம்ம அலட்சியமாக இருக்கும். நம்ம உரிய வழிகாட்டுதல் கொடுக்குறோம், பசங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வர வச்சு அந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்க வைக்கிறோம். நம்மளால் முடிஞ்சதை அந்த பசங்களுக்கு கைட் பண்ணுறோம், அவ்வளவுதான். 8வதுல NMMS, அடுத்த ட்ரஸ்ட்டு, 10வதுல NTSCயும் வரப்போகுது, 10வதுலேயே TNCMTSCயும் வரும். அப்போ இது எல்லாமே யார் எழுதலாம்? அரசு பள்ளி, கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்கள் எழுதக்கூடிய ஸ்காலர்ஷிப் ஊக்கத்தொகைக்கான தேர்வு. இதை மாதிரியெல்லாம் இருக்கிறத முதல்ல நம்ம பசங்களுக்கு வந்து இப்போவே சொல்லணும். இந்த 7.5 ரிசர்வேஷன் பற்றிலாம் நம்ம இப்போவே ஆர்வப்படுத்தணுன்னா நீங்கள் உங்களுடைய பாடத்தில் வந்து நன்கு புரிந்து கொண்டு படிப்பதற்கு அவங்க வந்து மாணவர்களுக்கு வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அது மாதிரியான தகவல்களை வந்து மாணவர்களுக்கு வந்து கொடுங்க. மாணவர்கள் நலன் ரொம்பவே முக்கியம். நம்மளுடைய பாடத்தில் நம்மளுக்கு மிகுந்த அறிவு இருக்கணும், நம்ம அப்டேட்டடாக இருக்கணும். கண்டிப்பாக அதை வந்து அதில் வந்து நம்ம என்றைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே கூடாது. மற்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். நிறைய சங்கங்கள் இருப்பாங்க, என்னால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது. ஆனால் நம்ம வந்து நம்மளுடைய பாட வேலையில் சரியாக நம்ம வந்து எல்லா பாட வேலையுமே போகணும். மாணவர்களுக்கு உரிய பாடத்தை வந்து மிகச் சிறப்பான முறையில் கற்பிக்கணும். இப்போ உங்களுக்கு இன்கேஸ் 10th class handle பண்ணுற வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரையுமே குறைந்தபட்சம் தேர்ச்சி பெற வைக்கணுங்கிறது முதல் இலக்கு. அடுத்தது எல்லாரையும் மேக்சிமம் மார்க் ஸ்கோர் பண்ண வைக்கணுங்கிறது ரெண்டாவது இலக்கு. அடுத்தது முடிந்த அளவுக்கு 100 முழு முழு மதிப்பெண்கள் பெறுவதற்கு உண்டான முயற்சிகளை வந்து நம்ம எடுத்து அதற்குரிய வழிகாட்டுதலை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். இது எல்லாமே நம்மளுடைய இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிற பசங்க ஒரு பசங்க கூட யாரும் தோல்வி அப்படிங்கிறத வரவே கூடாது. அப்படி ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கவே கூடாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் நல்லா அனாலிசிஸ் பண்ணுங்கள். 10th கொடுத்துருக்கவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். மற்ற வகுப்பு கொடுத்துருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் இப்போவே அடிப்படையை வந்து நல்லா கற்றுக் கொடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மாணவர்கள் நீங்கள் இப்போ தான் புதிதாக பணியில் சேர்ந்தவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அது போக போக சரியாயிடும். நம்மளுடைய பாடத்தை வந்து பிடிக்க வச்சுட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே மாறிடும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய பாடத்தில் உங்களுக்கு மிகுந்த அறிவு கண்டிப்பாக இருக்கணும். மற்ற வேலைகள் நீங்கள் ஸ்கூலில் ஆக்டிவிட்டீஸில் மற்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்மளுக்கு ரெண்டாவது தான். முதல்ல நம்மளுடைய சப்ஜெக்டை வந்து நல்லா டீச் பண்ணுறோம், நல்லா ரிசல்ட்டு கொடுக்குறோம். அதுதான் ரொம்பவே நமக்கு வந்து முக்கியமானது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் அது வந்து நீங்கள் முன்னாடியே பாஸ் பண்ண சீனியாரிட்டி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அதுக்கு இல்லாமல் நிறைய பேர் அலட்சியமாக விட்டுட்டாங்க. இப்போ நான்லாம் வந்து ஒரே அட்டம்ப்ட்லேயே இருக்கக்கூடிய எல்லா பேப்பரையும் எழுதி அப்போவே கிளியர் பண்ணிட்டேன். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அலட்சியப்படுத்தினாங்க. ஒவ்வொரு முறையும் அதில் வேறு ஸ்கீம் மாறிக்கிட்டே வருது. முன்னாடிலாம் வேறு மாதிரி இருந்தது, இப்போ வந்து டிஸ்கிரிப்டிவ் அப்ஜெக்டிவ் அப்படிலாம் ஒவ்வொரு கோடுக்கும் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதனால் வருஷத்தில் 2 முறை டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் வந்து வரும். எப்போ வரும்னா மேவில் ஒரு எக்ஸாமு, டிசம்பரில் ஒரு எக்ஸாம் வரப்போகுது. இனிமேல் நீங்கள் இந்த வருஷம் டிசம்பரில் துறை தேர்வுகளுக்கான அறிவிப்பு கொடுக்கும்போது நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அது ஒரு 5 கோடு எழுதி பாஸ் பண்ணிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா எதுக்கு நமக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நாளைக்கு பிஜியாக ப்ரொமோஷன் வரணும்னு ஆசைப்பட்டாலோ, இல்லை ஹை ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் ஆகணும்னு விருப்பப்பட்டாலோ, மற்ற ப்ரொமோஷனுக்கு வந்து நம்ம அந்த டைமில் முன்னாடியே பாஸ் பண்ணுறதால நம்மளுக்கு ஒரு ப்ளஸ்ஸு கிடையாது. அந்த டைமில் உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த கோடெல்லாம் பாஸ் பண்ணியிருந்தா மட்டும்தான் பேனல்லே உங்களுக்கு வருவீங்க. இல்லைன்னா வந்தாலும் ரிஜெக்டட் தான். அதனால் நிறைய பேர் பார்த்தோம் நாங்களாம் இந்த மூத்த ஆசிரியர்கள்லாம் வரக்குள்ள டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதுக்குள்ளே வர பார்ப்போம். அவங்களாம் அப்போ இது பெரிதாக எழுதாமல் கடைசி டைமில் வந்துடும் அவங்களுக்கு ப்ரொமோஷன் வரப்போகிற டைமாக இருக்கும். அது பதற்றமான சூழ்நிலை தேர்வு எழுதும்போது அது தேர்ச்சி பெற முடியலன்னா ப்ரொமோஷனே நிறைய பேருக்கு வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. அதனால் அந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாமுமே நம்ம இந்த வருஷம் டிசம்பர்லேயே எழுதுகிறோம். மொதல் அட்டம்ப்ட்லேயே எல்லாரும் கிளியர் பண்ணுறோம். அது மிக மிக எளிமையான விஷயம். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒன் டே நான்லாம் வந்து நாளைக்கு எக்ஸாம்னா முதல் நாள் நைட்டு மட்டும் படிச்சுட்டு போய் எல்லா கோடும் ஒரே அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிட்டேன். அது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதை பற்றிலாம் நான் வந்து உங்களுக்கு அந்த டைமில் சொல்கிறேன். இவ்வளவு தான் நான் சுருக்கமாக எல்லாத்தையுமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்டுனாலும் உங்களுடைய பள்ளியிலேயே ஆசிரியர்கள் உரிய வழிகாட்டுதல் வந்து கொடுப்பாங்க. அதே போல் இப்போ நம்ம எல்லாருக்குமே முடிந்த அளவுக்கு வேறு வெவ்வேறு மாவட்டத்தில் நம்ம அப்பாயின்மெண்ட் ஆகியிருப்போம். கண்டிப்பாக அடுத்த ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்கில் நீங்களும் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக என் சங்கத்து மூலயமா அவங்க உங்களுக்குரிய சங்கங்கள் வந்து கண்டிப்பாக அதெல்லாம் மாற்றி கொடுப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். முடிந்த அளவுக்கு நல்லா உங்களுடைய சேஃப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய உடல்நலம் வந்து நல்லா பார்த்துக்குங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.